அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நான் உங்கள் சமூக பற்றாளன் ஞானச்சித்தன். இன்றைய இளைஞர்கள் மனதில் நம்பிக்கையை விதைக்க வேண்டும் என்கின்ற நல்ல எண்ணத்தின் அடிப்படையில் நான் நாள்தோறும் நம்பிக்கை தத்துவத்தை வழங்கி வரேன். அந்த வகையில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற நம்பிக்கை தத்துவம் என்ன அப்படின்னா, இப்போ நம்ம ஒருத்தர் வந்து நம்மளை பழி வாங்கினா திருப்பி நம்ம பழி வாங்குறது தப்பு. இது வந்து பண்படாத மனிதர்கள் செய்கின்ற இழிவான செயல்கள். அடிக்கு அடி, உதைக்கு உதை, ரத்தத்துக்கு ரத்தம், பழிக்கு பழிங்கிறத வந்து தவறான செயல். இப்போ நமக்கு யாராவது ஒருத்தர் கெடுதல் பண்ணால் அவங்களுக்கு அவங்க வெக்கப்படும்படி நம்ம நன்மைகள் செய்யணும். அதைத்தான் ஐயன் திருவள்ளுவர் வந்து என்ன சொல்கிறாருன்னா, இன்னா செய்தாரை ஒருத்தல் அவர் நாண நன்னயம் செய்து விடல் அப்படின்றாங்க. அது மட்டும் இல்லை, ஒரு கவிதை நேற்று படித்தேன், அருமையான கவிதை. அந்த கவிதை என்ன அப்படின்னா, பியானோ மீது நம்ம கல்லை எறிந்தாலும் அந்த பியானோ வந்து இசையை தான் தரும். அந்த மாதிரி தான் நல்ல மனிதர்கள். நம்ம வந்து பிறர் நம்மளுக்கு கெடுதல் செஞ்சாலும் திருப்பி நாம் அவங்களுக்கு நன்மை செய்யணும். அதுதான் ஒரு நல்ல மனிதனுடைய இயல்பு. அதனால் நீங்களும் பிறருக்கு நல்லது செய்யுங்க, மற்றவர்களுக்கு ஒரு முன் உதாரணமாக இருங்க. நன்றி, வணக்கம்.